Urban Green சேனலின் அன்பான வணக்கங்கள். நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள் மற்றும் இந்நாள் இனிய நாளாக அமைய என் வாழ்த்துக்கள். கடுமையான கோடைக்காலத்தை கடந்து வருகிறோம். சென்ற வருடத்தை விட இந்த வருடம் வெயிலின் தாக்கம் அதிகமாகவே இருந்தது. மிகவும் சவாலான நேரமாக தோட்டம் வைப்பவர்களுக்கு இருந்திருக்கும். இலை உதிர்தல், பூச்சித் தாக்குதல் என அனைத்தும் ஒரு சேர தாக்கிய காலம் இது. எனது செடிகளுக்கும் அதே நிலைதான். முடிந்தவரை பராமரித்துக் கொண்டு இருக்கிறேன். கோடைகால உணவாக நான் கொடுத்த உரத்தை இந்த காணொலியில் காணலாம். வழக்கமான நீர் தெளிப்பை நாள் ஒன்றுக்கு 3 முறை செய்கிறேன். 2 முறை நீர் ஊற்றுகிறேன். உங்களின் மீடியாவை பொறுத்து சரியான நீர் மேலாண்மையை செய்து கொள்ளவும். என் ரோஜா செடிகளுக்கு கோடைகால உணவாக நான் கொடுத்தது 12 61 0 மற்றும் எப்சம் சால்ட், அதனூடே சிறிதளவு நுண்ணூட்ட உரம் ஆகும். கோடைகாலத்தை நாம் செடிகளின் நல்ல வளர்ச்சிக்காக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆகவே வளர்ச்சிக்கு தேவையான உரத்தை மட்டும் வழங்கினால் போதுமானது. லிட்டருக்கு 1 கிராம் என்ற விகிதத்தில் 12 61 0 மற்றும் எப்சம் சால்ட் கலந்து எடுத்துக் கொள்ளவும். அதனூடே சிறிதளவு நுண்ணூட்ட உரத்தை எடுத்து நீரில் கலந்து வளமையான அளவு செடிகளுக்கு கொடுக்கவும். வாரம் இருமுறை கொடுத்தால் போதுமானது. கோடைகால உரமிடல் தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் ஒரு புதிய காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.